Serial நடிகரான sridhar கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இறந்து போயிருக்காரு. இந்த விஷயம் ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சீரியல் நடிகரான sridhar இதுக்கு முன்னாடி நிறைய தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அழியாத கோலங்கள், VIP, ராஜவம்சம் உள்ளிட்ட பல படங்கள்ல நடிச்சிருந்தாரு. மேலும் வெள்ளித்திரையை தாண்டி சின்ன திரையிலையும் நிறைய சீரியலை நடிச்சு மக்களோட மனசுல இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ரீசெண்டாக இப்போ valliyin velan அப்படின்ற சீரியலை நடிச்சிட்டு இருக்காரு. ஜீ தமிழ்ல ஈவினிங் 7:30க்கு தான் இந்த சீரியல் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. ஸ்டில் இப்போ வரைக்கும் அந்த சீரியல்ல அவர் நடிச்சிட்டு தான் இருக்காரு. இந்த சீரியலை தொடர்ந்து தாமரை, சித்தி 2 உள்ளிட்ட பல சீரியலை நடிச்சு பாப்புலர் ஆயிருக்காரு. மேலும் ஷஹானா அப்படின்ற சீரியலை நடிச்சதால sahana sridhar அப்படின்ற பேர் இவருக்கு எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கும். இதனால இன்னைக்கு ஈவினிங் சென்னை தியாகராஜ நகர்ல குடும்பத்தோட வசிச்சு வந்த sridharக்கு திடீர்னு ஈவினிங் உடம்பு சரியில்லாம போயிருக்கு. இதனால பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்றதுக்காக கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா அவரை செக் பண்ண டாக்டர் அவர் வர வழியில இறந்துட்டாரு அப்படின்னு மாரடைப்பால தான் அவர் உயிரிழந்திருக்காரு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இறந்து போன sridharக்கு இப்போ 62 வயசாகுது அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இவ்வளோ நாளா நல்லா இருந்த sridharக்கு சடனா இப்படி ஆகும் அப்படின்றத யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஸ்டில் இப்போ வரைக்கும் valliyin velan சீரியலை நடிச்சிட்டு தான் இருந்தாரு. இன்னைக்கு ஈவினிங் கூட இவரை சீரியலை நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். திடீர்னு இப்போ இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறத நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பலருமே அவங்களோட ஆழ்ந்த இரங்கலை sridharக்கு தெரிவிச்சிட்டு வராங்க.